அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில நம்ம மணற்கேணி செயலியை எவ்வாறு பதிவிறக்கம் செய்து பயன்படுத்தலான்றதை பத்தி பார்க்கலாம் வாங்க. உங்ககிட்ட இருக்க டிவைஸ்ல கூகுள் பிளே ஸ்டோரை ஓபன் பண்ணிக்கோங்க. அதுல மணற்கேணி செயலியை சர்ச் பண்ணி பதிவிறக்கம் அல்லது இன்ஸ்டால்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க டிவைஸ்ல மணற்கேணி செயலி பதிவிறக்கம் ஆனதும் அதை ஓபன் பண்ணிக்கோங்க. மணற்கேணி செயலியில உங்களால home, C G, quiz, NEET J E E, CLAT, கலாச்சாரம் போன்ற ஆறு பிரிவுகளை காண முடியும். ஹோம் செக்ஷன்ல ஒன்றாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்க காணொளிகள், CLAT, career guidance, higher order thinking videos, higher order thinking questions, evolution of science மற்றும் தொடர்ந்து கற்போம் போன்றவைகளுக்கான காணொளிகளும் கொடுக்கப்பட்டிருக்கும். பன்னிரெண்டாம் வகுப்புல தமிழ் முறைப்படி அல்லது ஆங்கில முறைப்படி பாடங்களை பார்க்க முடியும். அதுல தமிழ் மீடியமை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களால கணிதம், வேதியியல், இயற்பியல் போன்ற பாடங்களை காண முடியும். உதாரணத்திற்கு கணிதம் என்ற பாடத்தை தேர்வு பண்ணிக்கோங்க. அதுல அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் என்ற தலைப்பை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த பாடம் சார்ந்த காணொளிகளை உங்களால பார்க்க முடியும். இதுல சதுர அணியின் சேர்ப்பு என்ற வீடியோவை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த காணொளியின் முடிவுல அறிவோம் தெளிவோம் என்ற பட்டன் எனேபிள் ஆகும். அதை செலக்ட் பண்ணீங்கன்னா அதுல நீங்க பார்த்த காணொளி சார்ந்த கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கும். நீங்க ஒரு விடையை தேர்வு செய்யும் போது கீழே உங்களுக்கு அந்த விடைக்கான விளக்கமும் நீங்க சொன்ன விடை சரியா தவறா அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கும். ஹோம் செக்ஷன்ல கிளாட் மற்றும் கெரியர் கைடன்ஸ்க்கான வீடியோஸ் பல பிரிவுகள்ல கொடுக்கப்பட்டிருக்கும். அதன் கீழே ஹையர் ஆர்டர் திங்கிங் கொஸ்டின்ஸ் மற்றும் ஹையர் ஆர்டர் திங்கிங் வீடியோஸை நீங்க பார்க்கலாம். இதுல நீட், ஜேஇ சார்ந்த பிஒய்கியூஸோட வினாக்கள் மற்றும் காணொளிகள் கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கடுத்து நீங்க எவல்யூஷன் ஆஃப் சயின்ஸ் என்ற தலைப்புல அறிவியல் மற்றும் கணிதம் சார்ந்த காணொளிகளை பார்க்க முடியும். அதன் பின் தொடர்ந்து கற்போம் பகுதியில பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்குரிய பாடங்களுக்கான கற்றல் பொருள்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். சிஜி செக்ஷன், அதாவது கெரியர் கைடன்ஸ்ல NEET, J E E, arts and commerce, study techniques, universe, engineer marvels இது சம்பந்தப்பட்ட காணொளிகள் இருக்கும். அடுத்து அறிவோம் தெளிவோம் அல்லது குவிஸ்ன்ற செக்ஷன்ல ஆறாம் வகுப்பிலிருந்து பன்னிரெண்டாம் வகுப்புக்குரிய பாடங்களுக்கான வினாக்கள் சாப்டர் வைஸா கேட்கப்பட்டிருக்கும். உதாரணத்துக்கு மொத்தம் இருநூறு கேள்விகள் இருக்குன்னா நீங்க பன்னிரெண்டாவது கேள்வி வர விடையை தேர்வு செஞ்சு வச்சிருக்கீங்கன்னு எடுத்துக்கலாம். நீங்க அறிவோம் தெளிவோம மீண்டும் தொடரும் போது நீங்க நிறுத்திய இடத்திலிருந்து, அதாவது பதிமூன்றாவது கேள்வியிலிருந்து தொடரலாம்.
இது போல நீட் ஜேஇஇ பகுதியிலையும் பாடப்பிரிவுகள் வாரியாக கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த பகுதியில் கூட்டு நுழைவுத் தேர்வு, அதாவது ஜேஇஇ ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன், இது முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களான ஐஐடி, என்ஐடி போன்ற கல்லூரிகளில் சேர்வதற்கான போட்டித் தேர்வு. இதில் இது போன்ற போட்டித் தேர்வுகளுக்கான கேள்விகள் பாடப்பிரிவுகள் வாரியாக கொடுக்கப்பட்டிருக்கும். அடுத்து பொது சட்ட நுழைவுத் தேர்வு, அதாவது CLAT, common law admission test. இந்தியாவில் உள்ள தேசிய சட்ட பல்கலைக்கழகங்கள்ல இளநிலை மற்றும் முதுகலை சட்ட படிப்புகளில் சேர்வதற்கான நுழைவுத் தேர்வு. இந்த பகுதியில் அதற்குரிய காணொளிகளை பார்க்கலாம். கடைசியா கலாச்சாரம் என்ற பகுதியில தமிழ் கல்ச்சர் அல்லது தமிழ் கலாச்சாரம் தொடர்பான சில காணொளிகள் கொடுக்கப்பட்டிருக்கும். மணற்கேணி உங்களோட கற்றல் பயணத்தின் நண்பன்.